அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபலருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும். பிரம்மமுகூர்த்த திருமண சேவை மையம். இலவச இணைய வழி பதிவிற்கு W W W dot B M matrimony dot com. Thirumullaivoyal, Chennai. WhatsApp எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. வாழ்க்கையில் சிறந்த விஷயம் என்னவென்றால் ஒன்றையொன்று பற்றி பிடித்துக் கொள்வது. நீ எல்லோருக்கும் சரியானவள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு மட்டும் நீதான் சரியானவள். என்றும் இணைந்த நெஞ்சங்கள். மிஸ்டர் மற்றும் மிஸ்ஸஸ் கங்குவா திரைவிமர்சனம் அறிமுகம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை இந்த பீரியட் ஆக்ஷன் திரைப்படம். இயக்கம் சிவா, நடிப்பு சூர்யா. ஒரு மழைக்கால இரவில் அந்த பழமையான குகைக்குள் புகுந்த ஆர்க்கியாலஜிஸ்ட் குழுவினர் ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கிறார்கள். அங்கே சுவரில் கோத்தெழுதப்பட்டிருந்த ஓர் புராதன வீரனின் கதையை காண்கிறார்கள். அந்த வீரன்தான் கங்குவா. கதை மையம். கங்குவா ஒரு வீரமிகு பழங்கால கதாபாத்திரம். சூர்யா இரண்டு அவதாரங்களில் நடித்துள்ளார். ஒன்று. இன்றைய காலத்தில் வாழும் சோமநாயக்கன். இரண்டு. முன்னோர் காலத்தில் வாழ்ந்த வீரன் கங்குவா. கதை நம்மை ஒரு பீச்சு நகரத்திலிருந்து நேரே பழங்கால இருதயத்துக்குள் அழைத்துச் செல்கிறது. கங்குவா வாழ்ந்த யுகம் பழங்காலம், காடுகள், கோட்டைகள், போர்க்களம், துரோகிகள், தெய்வங்களைப் போல் வணங்கப்பட்ட வீரர்கள். கங்குவாவின் வாழ்க்கை அரசருக்கு விரோதமாக குருதி சத்தியம் செய்து அடிமைகள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடும் வீரன். அவரது தோளில் தூக்கி ஓடும் அந்த பெரிய வில்லும், கண்ணில் நெருப்பு சுடும் அந்த சுருக்கமற்ற பார்வையும் எல்லாம் நம்மை கூஸ்பம்ஸ் பண்ண வைக்கும். ஆனால் இந்த கதை வெறும் போரும் அல்ல. அதில் காதல் உள்ளது, துரோகம் உள்ளது, பழிவாங்கும் உணர்ச்சி உள்ளது. காதல் பக்கம். திஷா படானி தனது அழகு மற்றும் போராளி தன்மையுடன் கங்குவாவுக்கு பக்கபலமாக இருக்கிறார். அவர்களுக்குள் ஏற்படும் பாசமும் பின்னர் நடக்கும் சோகமும் கதைநாயகனை பழிவாங்கும் பாதையில் அழைத்துச் செல்கிறது. சிறப்பம்சங்கள். சூர்யா டூவல் ரோல் இல் அவ்வளவு நம்பிக்கையுடன் இரண்டு வேறுபட்ட மனிதர்களாக உற்சாகமாக நடித்திருக்கிறார். இளையராஜா மற்றும் தேவி ஸ்ரீ பிரசாத் இசை பின்னணியில் இசை இசைக்கும் போது கூஸ்பம்ஸ் உண்டு. விசுவல் எஃபெக்ட்ஸ் V F X இந்திய சினிமாவின் விஷுவல் எக்ஸலன்ஸ் ஐ மேலே தூக்கும் வகையில். ஐக்கிய இந்திய கலாச்சாரம் மற்றும் புராணங்கள் கலந்து ஒரு நவீன கதை. விமர்சனம். பிரமாண்டமான இயக்கம் சிவா இந்த கதையை நம்பிக்கையுடன் கையாண்டிருக்கிறார். சிறந்த கலை அமைப்பு, ஒவ்வொரு செட், ஆடைகள், வாக்கியங்கள் எல்லாம் அந்த காலத்தை உணரச் செய்கின்றன. ஓரளவு நீளமாக உணரலாம், ஆனால் கிளைமாக்ஸ் காம்பன்சேட் செய்யும். மதிப்பீடு ஐந்துக்கு நான்கு புள்ளி இரண்டு மதிப்பெண் பெறுகிறது. கங்குவா என்பது வெறும் படம் அல்ல, ஒரு சமயத்தின் சாட்சியம், ஒரு வீரனின் வாழ்க்கையின் பயணம், ஒரு இனத்துக்கான போராட்டக் கதை.
படத்திற்கு பின்விடும் கேள்வி, கங்குவா போல நாம் நம்முடைய உரிமைகளுக்காக துணிந்து போராட முடியுமா? வந்துவிடுங்கள், கங்குவாவை திரையில் பார்க்கும் பயணத்தில் நீங்கள் ஒரு பாகமாகுங்கள். மேலும் விமர்சனங்கள் அல்லது வீடியோ திரை விமர்சனமாக வேண்டும் என்றால் கூறுங்கள். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம். B M Money மூலம் அலஸ் ப்ளூ டிமேட் அக்கவுண்ட் இப்பவே திறங்க. Zero brokerage, infinite possibilities. WhatsApp ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. முதலீட்டு சுதந்திரம் இங்கு துவங்குகிறது. Alice Blue Demat account B M Money வழங்குகிறது. வெற்றி பங்குகளை விரைவில் வாங்க. B M Money மூலம் டிமேட் அக்கவுண்ட் இப்பவே திறக்கவும். WhatsApp ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. சிறந்த டிரேடிங் அனுபவம், சிறந்த பங்குகள். Alice Blue Demat account with B M Money. உங்கள் முதலீட்டு பயணத்திற்கு முதல் படி. B M மணியுடன் ஒரு demat account. Thank you for வாட்சிங். WhatsApp ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு.